அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது. அந்த ரகசியத்தை என்ன சொன்னான்னா எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. ஜோதிடமே ஒரு ரகசியம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ எல்லாருமே என்ன சொன்னான்னா ரகசியத்தை யாருமே இன்னைக்கு வரைக்கும் சொல்லவே இல்லை. இப்போ நான் சில விஷயங்களை என்ன சொன்னேன்னா வெளிக்கொணரணும், மக்கள் எல்லாரும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கும். அதாவது அதை தெரிந்து கொண்டு அவங்க என்ன சொன்னான்னா எப்படி இருந்து கொள்ளணும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை உங்களுக்கு நம்ம இன்றைக்கி வரைக்கும் ஓரளவு நம்ம வீடியோவை நம்ம பார்த்தவங்க மேக்சிமம் என்ன சொன்னான்னா இன்றைக்கி வரைக்கும் என்ன சொன்னான்னா நமக்கு என்றைக்கு யூடியூப்பில் நம்ம ரீச் ஆகி வந்தோமோ அன்னையிலேருந்து நமக்கு இருந்து ரெஸ்ட்டு கம்மி. எல்லாரும் தேடிக்கொண்டிருந்திருக்கிறார். அதாவது நல்ல ஜோதிட சூத்திரங்கள் சொல்லக்கூடிய நபர்களை எல்லாருமே தேடிக்கொண்டிருந்திருக்கிறார். அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே இன்னுமே என்ன சொன்னேன்னா நம்மளும் சில விஷயங்களை என்ன சொன்னால் மக்களுக்கு சொல்வோம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் நம்ம இறங்கி செயல்படும்போது இப்போ நல்லா ரீச்சிங் இருக்குது. பட் என்ன சொன்னோன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுனால எந்த வித தவறும் கிடையாது, நல்லது தான். இருந்தாலும் இன்றைக்கும் ஒரு ஜோதிட சூத்திரம் சொல்லுகிறேன், அற்புதமான சூத்திரம். நீங்கள் என்ன சொன்ன உங்களுடைய ஜாதகத்தில் என்ன சொன்னா பலம் என்ன, பலம் உங்கள் ஜாதகத்துடைய பலம் என்னங்கிறது முதல்ல தெரியணும். பலவீனம் என்னன்னு தெரியும். எப்பயுமே என்ன சொன்ன இருட்டு என்று சொன்னால் வெளிச்சம், வெளிச்சம் என்று சொன்னால் இருட்டு, இந்த ரெண்டுமே இருக்கும். பலத்தை வைத்து சாதிக்கணும், பலவீனத்தில் தோற்று போகாமல் இருக்கணும். இந்த பலவீனத்தை என்ன சொல்கிறான்னா இந்த பலவீனத்தை பலம் பலவீனத்திற்கு காரணம் யார் என்று சொன்னால் என்ன சொல்றான்னா ராகு கேதுகள் தான். ஏன் ராகு கேதுகளை பற்றி நீங்கள் இவ்வளவு இந்த ராகு கேதுகள் நினைச்சால் உங்களுக்கு என்ன வேணாலும் சாதித்து கொடுக்கும். மற்ற கிரகங்கள் செய்யாததை ராகு கேதுகள் சாதித்து கொடுக்கும். ராகு இருக்கின்ற இடத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும்.
கேது இருக்கின்ற இடத்தில் ஒரு கசப்பு இருக்கும். கேது வந்து என்ன சொல்கிறான்னா கசப்பை கொடுத்து இனிப்பை கொடுப்பார். ராகு என்று சொல்லக்கூடியவர் இனிப்பை நன்றாக கொடுத்து கசப்பை கொடுப்பார். இவங்க ரெண்டு பேருடைய கணக்கு இதுதான். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துடைய ஒரு உண்மையான நிலை. அப்போ இதை தெரிந்து கொண்டு ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து இவங்களை வச்சு வந்துன்னு சொன்னோன்னா உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான பலன். இது நாள் வரைக்கும் இது யாரும் சொல்லவில்லை. இது வந்து என்ன சொல்றேன்னா ஒரு ஆராய்ச்சியின் வந்து முடிவு. இது ஒரு ஆராய்ச்சியின் முடிவு. இந்த ஆராய்ச்சியின் முடிவு வந்து என்ன சொல்கிற போது வந்து ஒரு ஜாதகரை வந்து அந்த காலத்தில் வந்து அரசர்களை வந்து நன்றாக வாழ வைத்ததும் இந்த ஜோதிடர்கள் தான். அரசர்களை வந்து குட்டிச்சோரை ஆக்குனதும் வந்து இந்த ஜோதிடர்கள் தான். அப்போ அங்கே ஆஸ்தான வித்துவான் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் இருப்பார். ஆஸ்தான வித்துவான் என்று சொன்னால் ஒரு குருவை வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த காலத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து அரசர்கள் ஒரு குருவை வைத்து அவர்களிடம் ஐடியா கேட்டு அவர்களுக்கு வந்து நல்லா வந்து அழகாக வாழ வைத்திருக்கிறார். குருவை நன்றாக வந்து சூரிய ஆதிபத்தியமுடைய அந்த இவர்கள் வாழ வைத்திருக்கிறார்கள். அப்போ இது நம்ம பழைய சினிமாக்களில் வந்து பார்க்கலாம். அப்போ அந்த பழைய சினிமாக்களில் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் வந்து என்ன சொல்லலாம்னா சில விஷயங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா இந்த குருவாக இருக்கின்ற நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சில விஷயங்கள் நன்றாக தெரியும். ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ராகு நின்ற இடம், ராகு கேதுகளுக்கு தனி வீடுகள் கிடையாது. ராகு நின்ற இடத்திற்கு எந்த இடத்தில் நிற்கிறாரோ அதற்கு இடம் கொடுத்த கிரகம் வந்து எந்த இடத்தில் நீசமாகிறதோ அந்த இடத்தில்தான் நம்மளுடைய பலவீனம் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதில் எந்த மாற்று கருத்தையும் யாரும் சொல்லவும் முடியாது. அப்படி சொன்னாங்கன்னா அவங்க வந்து மறைக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா அதுதான் உண்மை. ஏன்னா வந்து ஒரு ரிசர்ச் பண்ணுறவங்க வந்து என்ன சொன்ன, நான் முதல்ல வந்து அவங்கள ரிசர்ச் பண்ணுவாங்க. ஒரு சூத்திரம் கண்டுபிடித்து விட்டோம் என்று சொன்னால் அந்த சூத்திரத்தை வந்து தன்னுடைய வீட்டில் வந்து ஒரு இருக்கிற ஜாதகங்களுக்கு முதல்ல அப்ளை பண்ணி பார்ப்போம். இது எப்படி, இது எப்படி, இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்ளை பண்ணி பார்க்கின்ற ஒரு நிலையை வந்து என்ன சொல்கிறேன்னா, அப்ளை பண்ணி பார்த்தாச்சுன்னு வைங்க, ஓ இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி வந்து அதில் ஒரு ரிசல்ட் எடுத்துட்டு அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னு தெரியுமா, ஒரு மருந்து கண்டுபிடிச்சான்னு உடனே டைரெக்டாக வந்து என்ன சொன்னான்னா பேஷண்ட்டுக்கு வந்து இது பண்ணி எலிக்கோ தவளைக்கோ வந்து என்ன சொன்னான்னா போட்டு பார்த்து அதோடைய உயிர் துடிப்புகளை வந்து எப்படி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி தான் அடுத்த லெவலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அவங்க வந்து வருவாங்க.
அப்பங்கும்போது வந்து என்ன சொன்னால், ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இப்போ நாம் ஒரு இது கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி வரும்போது, ராகு கேதுகள் ராகு நின்ற இடத்திற்கு இடம் கொடுத்த கிரகம் வந்து என்ன சொன்னான்னா, எந்த இடத்தில் நேசமாகிறதோ அந்த இடத்தில் இந்த ஜாதகர் பலவீனமானவர். இது 100% உண்மை, 100% உண்மை. இதை யாருமே நீங்கள் மாற்ற முடியாது. மாற்றிக்கிட்டீங்கன்னா வந்து அப்போ உங்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதான். கடைசி வரைக்கும் என்ன சொன்னால் ஏமாற்றிட்டே இருக்க வேண்டியதான். சில பேர் ஜாதகம் படித்த நண்பர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தன்னைத்தானே ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள். தன்னைத்தானே ஒரு ஏமாற்றுதல். எனக்கு இது இப்படி செய்யும், அதாவது என்ன செய்யும் என்பது என்ன சொன்னா அடுத்த செகண்டே செஞ்சிடும். செய்யாது என்பதை செய்யும் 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 மொட்டை தலையில் வந்து முடி முளைக்கிறது அப்படிங்கிறது என்ன சொன்னான்னா வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. அப்பங்கும்போது என்ன சொன்னா, ராகு நின்ற இடத்திற்கு உண்டான இது வந்து ராகுக்கு இடம் கொடுத்த கிரகம் எங்கே நேசமாகிறதோ அந்த இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா இவருடைய பலவீனம் இருக்கிறது. அதன் மூலமாகத்தான் இவர் வீழ்வார். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இதை வந்து எல்லாரும் நீங்கள் வந்து என்ன சொன்னால், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்களுடைய பலவீனம் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேசத்தில் இருக்கிறது. ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம் மேசத்தில் இருக்கிறது. அவருடைய லக்கணமே வந்து என்ன சொன்னான்னா மேச லக்கணம் என்று சொன்னால், ராகு இருக்கின்ற இடம் வந்து என்ன சொன்ன, ராகு இருக்கின்ற இடம் வந்து மேசம், மேச லக்கணம் என்று சொன்னால் அந்த மேச லக்கணத்திற்குண்டான செவ்வாய் எங்கே விழுகிறது, எங்கே நீசமாகிறது என்று சொன்னால் கடகத்தில் நீசமாகிறது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா இவர் என்ன செய்வார்? நாலாம் இடம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்றான்னா, நாலாம் இடம் என்பது சொன்னா, நாலாம் இடம் என்பது கற்பு. ஆணுக்கும் கற்பு, பெண்ணுக்கும் கற்பு. நாலாம் இடம்தான் கற்பு ஸ்தானம். கற்பு என்று சொன்னால் ஒழுக்கம். நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒழுக்க ஸ்தானத்தில் இவருக்கு ராகு நின்ற இடத்திற்குண்டான கிரகம் நேசமாக இருக்கிற காரணத்தினால் இவருடைய ஒழுக்க நெறிமுறையில் இவர் வந்து ஒரு சந்தேகத்திற்குரியவர். நாலாம் இடம் சார்ந்த வாகனம் சார்ந்த விஷயம், நாலாம் இடம் சார்ந்த பூமி சார்ந்த விஷயம், நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் சார்ந்த விஷயம் எல்லாமே இவருக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து இவருடைய கர்மாவை வந்து பழிவாங்க துடிக்கும். அதாவது வந்து ராகுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகிற இடம்தான் உங்களை வந்து என்ன சொல்றான்னா பழி வாங்கி வந்து என்ன சொல்றான்னா வந்து மைனஸ் ஆக்கிரும். இதுதான் உண்மை. இதை வந்து உங்கள் ஜாதகத்தில் வைத்து என்ன சொல்றான்னா பரீட்சித்து பாருங்கள்.
என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அவருக்கு ராகு வந்து லக்கணத்திற்கு 5இல். அப்போ ராகு வந்து மிதுன லக்கணத்திற்கு ராகு லக்கணத்திற்கு 5ஆம் இடத்தில் போய் இருக்கின்ற காரணத்தினால் அந்த அந்த ராகுக்கு இடம் கொடுத்த வந்து என்ன சொல்கிறான்னா சுக்கிரன் வந்து அவருடைய லக்கணத்திற்கு வந்து 4ஆம் இடத்தில் வந்து நீசம். அப்போ அந்த 4ஆம் இடத்தில் நீசமாக இருக்கிற காரணத்தினால வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த அந்த குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னால் அவரால் வந்து என்ன சொல்கிறான்னா கர்மா என்று சொல்லக்கூடியது அந்த இடத்தில் போய் இருக்கிற காரணத்தினால அவருக்கு குடும்பம் ஆனதே லேட்டு. பொண்ணு கிடைக்காம திண்டாடி கடைசியில் எப்படியோ கல்யாணத்தை முடித்தாங்க. அதற்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா 50 வயது ஆகி முன்ன வந்து ஒரு சொந்த வீடு வாங்க முடியவில்லை. குடும்பத்தை வந்து என்ன சொன்னான்னா நிலைநிறுத்தி தன்னுடைய கூட பிறந்த சகோதரர்களுக்கு திருமணம் செய்து வைக்க முடியவில்லை. கர்மா அந்த மாதிரி இருக்கு. அப்போ அந்த கர்மா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த ஆதிபத்தியம் அந்த இந்த ராகு கேது ராகுவுக்கு இடம் கொடுத்து இந்த ராகு சார்ந்த விஷயத்தில் வந்து அவருக்கு வந்து தீர்வு செய்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்ன இவர்களுக்கு உயிர்காரகத்தில் போய் வந்த அந்த ராகு இருக்கிற காரணத்தினால் உயிர்காரகம் சார்ந்த விஷயமாகிய தன்னுடைய சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு அவரால் திருமணம் செய்து வைக்க முடியவில்லை. அந்த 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 ஜாதகத்தில் அந்த உயிர்காரகம் சார்ந்த விஷயத்திற்கு உண்டான ஹெட்டு சூரியன் வந்து 8ல் போய் மறைஞ்சு போயிட்டான். அப்போ அதில் வந்து அவர் இன்னும் வந்து ஜெயிக்க முடியல. இது ஒரு கணக்கு. இதை வந்து ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம். இப்போ தெரியாதவங்க பார்க்காத நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு வீடியோவை முதலில் ஒரு சின்ன கண்டென்ஸோடு போட்டோம்னா அப்போ வந்து அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு சின்ன முன்னுரை மாதிரி தான். அதற்கடுத்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து அதற்குண்டான ஒரு நல்ல எவிடன்ஸ் போட்டெல்லாம் இருந்த பிறகு அந்த வீடியோவுடைய விருத்தி, அந்த வீடியோவை விருத்தி பண்ணணும். நீங்கள் எப்பயுமே என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் ஒரு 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 வீடியோவை பார்த்தாச்சுன்னா இன்னொரு வீடியோ அதே அது சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் போட்டால் இது யாரோ ஒருத்தர் வந்து என்ன சொன்னார் ரீ அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்போ இது வந்து திரும்ப நீங்கள் வந்து இந்த வீடியோ சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு வீடியோவை வந்து சொன்ன பிறகு அதற்கு பிறகு வந்து என்ன சொன்ன ஒரு ஆராய்ச்சியின் தன்மையில் நிறைய கருத்துக்கள் வந்தால் மக்கள் புரிந்து கொள்ளணும். இப்போ நான் வந்து எனக்கு ஈஸியாக புரிஞ்சிருவேன், நான் வந்து ஈஸியாக புரிஞ்சிருவேன் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு ஈஸியாக புரியறதுக்கு உண்டான அந்த பிரம்ம ஞானம் வந்து உங்களுடைய வயதுக்கோ உங்களுடைய தன்மைக்கோ இருக்காது.
அப்பங்கும்போது திரும்ப அந்த ஒரு வீடியோ பார்க்கும்போது நிறையா பேர் பார்ப்பாங்க. இப்போ நம்ம வந்து என்ன சொன்னோன்னா வந்து ஒரு சாதாரணமாக தொடங்கப்பட்ட ஒரு யூடியூப் இன்றைக்கி ஒரு 13,500 சொச்சம் பேர் வந்து என்ன சொன்னால் நிறைய பேர் 1 லட்சம் 2 லட்சமெல்லாம் வந்து வியூவர்ஸ் இருக்காங்க. நம்ம சாதாரண வந்து என்ன சொன்னால் குளத்து தவளை தான். இப்போ குளத்து தவளை கூட கிடையாது, கிணத்து தவளைனே வச்சுக்கிடுங்க. கிணறு என்பது சிறுசு, குளம் என்பது பெருசு. நம்ம வந்து கிணத்து தவளையாகத்தான் என்ன இருக்கும். அப்பங்கும்போது என்ன சொன்னால் நம்ம எப்பயுமே பெரிதாக நம்ம நினைக்கிறதே கிடையாது. அதனால் இந்த உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பில் வந்து என்ன சொன்னால் ராகுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடம்தான் உங்களுடைய கர்மாவை தூண்டி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பாவத்தை செய்ய வைக்கும். சரி, ரைட், ஓகே. அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா அவருடைய கேது இருக்கார் இல்லையா, இவருக்கு என்ன ஆதிபத்தியங்கிற வீடியோவை நம்ம சொல்லலை. அப்போ சொல்லலை அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேது எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த கேதுக்கு இடம் கொடுத்தவன் வந்து என்ன சொல்றான்னா எந்த இடத்தில் வந்து என்ன சொல்றான்னா நீசமாகிறானோ. எப்பயுமே ஒன்று நினைச்சிடுங்க, ராகு கேதுகளுக்கு இடம் கொடுத்தவர்கள் என்ன சொல்றான்னா வந்து வழுக்கக்கூடாது. வழுத்துட்டாங்கன்னா போராட்டம் ஜாஸ்தி தான். ராகு கேதுகளுக்கு இடம் கொடுத்தவர்கள் வழுக்கக்கூடாது. அவர்கள் வந்து என்ன சொன்னா பவர் குறையணும். அப்ப கேதுக்கு இடம் கொடுத்தவன், இப்போ ஒருத்தர் கேதுக்கு இடம் கொடுத்தவன் வந்து என்ன சொல்றான்னா எந்த இடத்தில் போய் வந்து நீசமாகிறானோ அதற்கு என்ன பலன் தெரியுமா? பயங்கரமான வெற்றி. ராகுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடம் வந்து என்ன சொல்றான்னா பயங்கரமான வீழ்ச்சி. ராகு கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் வந்து நீசமாகின்ற இடம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பயங்கரமான வெற்றியை கொடுக்கும். ஒருத்தன் நெகட்டிவை செஞ்சான்னா ஒருத்தன் பாசிட்டிவை செய்வான். இதான சாஸ்திர விதி. அப்போ வந்து என்ன சொல்றான்னா வந்து ராகுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடம் உங்களை வீழ்த்தும். கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் வந்து நீசமாகின்ற இடம் உங்களை வெற்றி பாதைக்கு கொண்டு வரும். ஓகேவா? அப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு ஜாதகத்தில் கும்ப லக்கணம், கும்ப லக்கணத்திற்கு நாளில் போய் வந்து கேது நீசம். கும்ப லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கும்ப லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து லக்கணத்துக்கு நாளுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய நாளுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய கேது அந்த இடத்துல ரிஷபத்தில் போய் உட்காந்துட்டார். அப்போ இந்த கேதுக்கு இடம் கொடுத்த சுக்கிரன் வந்து நேசமாகின்ற இடம் எங்கே? கும்பலக்கணத்திற்கு 8ஆம் இடத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா மிதுன கன்னி வீட்டில் போய் வந்து என்ன சொன்னான்னா நேசமாயிடுவார். சார், 8ஆம் இடத்துல வந்து கேதுக்கு இடம் கொடுத்தவன் நேசமாகின்றான் என்று சொன்னால் என்ன சார் அர்த்தம்? அது 8ஆம் இடம் இல்லைன்னு. 8ஆம் இடம் என்பது பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானம். பெண்களுக்கு 8ஆம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானம். 50 கல்யாண நாள் தாராளமாக கொண்டாடும். 50 நாள் கல்யாண நாள் அழகும். 8ஆம் பாவ சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன சொல்றான்னா அது வெற்றி பெற்றுவிடும். நோய் நொடியா ஜெயிச்சிரும், கடன் பிரச்சனையா ஜெயிச்சிரும். ரெண்டாவது, இந்த கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடம் வந்து வெற்றியை கொடுக்கும் என்று சொல்லுகின்ற காரணத்தினால் அந்த பெண்ணுடைய 10ஆம் பாவத்திற்கு வந்து 8ஆம் பாவம் வந்து 100% சப்போர்ட் பண்ணி என்ன செய்யும்? உயர்ந்த பதவியை அடைய வைத்து விடும். உயர்ந்த பதவியை அடைய வைத்து விடும். இன்னொரு ஜாதகம் சொல்கிறேன். லக்கணம் வந்து துலா லக்கணம். துலா லக்கணம். கேது லக்கணத்துக்கு ரெண்டில், லக்கணத்துக்கு ரெண்டில். அப்போ லக்கணத்துக்கு ரெண்டில் அப்படிங்கும்போது விருச்சிகம், விருச்சிகத்தில் கேது, கேதுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடம் கடகத்தில் போய் நீசமாகி விடுவான். தொழில் ஸ்தாபனத்தில் வந்து சூப்பராக ஜெயிப்பார். தொழில் ஸ்தாபனத்தில் வந்து நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நிலையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக கிடைக்கும், அற்புதமாக கிடைக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அவ எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய ஜாதகத்தில் பலவீனமான இடம் எது என்பதை கண்டு ஜாக்கிரதையாக இருங்கள். பலமான இடம் எது என்று உங்களுக்கு தெரிஞ்சிடும். கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடம்தான் உங்களுக்கு பலத்தையும் சக்தியையும் பெரிய வாழ்க்கையின் அமைப்பையும் வந்து 100% கொடுக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இதை ஏன் நான் வந்து ஆணித்தரமாக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இதை வந்து அப்படியே ஆணித்தரமாக என்ன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவ்வளவு தூரத்திற்கு வந்து இந்த கிரக நிலைகளை அப்ளை பண்ணி பார்த்து ஒரு கிரகத்தை வந்து என்ன சொல்ல, கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடத்தில் நீங்கள் சூப்பரான ஒரு அமைப்பை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
அதில் எந்த வித மாற்று கருத்துமே வந்து என்ன சொன்னான்னா கிடையாது. அப்போ கேதுக்கு இடம் கொடுத்தவன் வந்து என்ன சொன்னான், நேசமாகின்ற இடத்தில் நாம் ஒரு சாதனையை பண்ண முடியும். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து 12 கட்டத்தில் வந்து கட்டத்தை தூக்குனவன்னு என்ன சொன்ன, பார்த்தவொடனே இவன் எதில் ஜெயிப்பான், அந்த இடம் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பான். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேது வந்து என்ன சொல்கிறான்னா மீன லக்கணத்திற்கு கேது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 6ல் கேது வந்து என்ன சொல்கிறான்னா மீன லக்கணத்திற்கு வந்து கேது வந்து என்ன சொல்கிறான்னா 6ல். 6ல் என்ன, ஆறாம் இடம் என்பது சூரியனுடைய வீடு, சூரியனுடைய வீடு, சூரியனுடைய வீடு. அந்த சூரியன் நீசமாகிற இடம் வந்து என்ன சொல்கிறான்னா துலாம். அப்போ துலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து மீன லக்கணத்திற்கு அவர் 8ல் போய் வந்து கேது வந்து கேதுவுக்கு இடம் கொடுத்த சூரியன் வந்து 8ல் போய் வந்து நீசமாவார். அப்போ இந்த 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது வந்து இவருக்கு வந்து என்ன சொன்னா வெற்றி ஸ்தானம். வெற்றி ஸ்தானம், வெற்றின்னா இவருடைய கட்டத்தில் வந்து 8ஆம் இடம் வலிமையானது. 8ஆம் இடம் வலிமையானதுன்னா ஆயுள் பங்கம் வந்து கிடையாது. ஆனால் இந்த 8ஆம் இடம் எதை வந்து தூக்கிவிடும் என்று சொன்னால், எதை வந்து வெற்றி பெற வைக்கணும்னா 10ஆம் இடத்தை வந்து வெற்றி பெற வைக்கும். அப்போ அந்த நபருக்கு வந்து ஒரு பெரிய ஆசை. இதை வந்து நான் ரிசர்ச் பண்ணேன். அவருக்கு வந்து அந்த நபருக்கு வந்து ஒரு பெரிய ஆசை, தான் வந்து என்ன சொன்னான்னா ஒரு அரசாங்கத்தில் வந்து நல்ல போஸ்ட்டுக்கு போகணும், தன்னை வந்து ஒரு ஒரு வலிமையான போஸ்ட்டுக்கு போகணுங்கிறது அவருடைய அடிப்படை பேசிக். அடிப்படை பேசிக் அப்படின்னு சொல்லி வரும்போது அவர் போனது ஒரு சாதாரண உத்தியோகத்துக்கு ஒரு கிளர்க்காக தான் வந்து அவர் வேலைக்கு போனார். போயிட்டு என்ன சொன்னார்னா அதில் வேலையை பார்த்துக்கிட்டே வந்து என்ன சொன்னால் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருந்தார். எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருந்துட்டு என்ன சொல்கிறான்னா வந்து இந்த 8ஆம் இடத்தில் வந்து என்ன சொல்ற, 8ஆம் இடத்து இவருக்கு வந்து வலிமை சக்தி அப்படிங்கிறதுனால வந்து என்ன சொன்னால் அந்த வலிமை சக்தி அப்படிங்கிறதுனால இவர் வந்து என்ன சொன்னார்னா வந்து குரூப் 2வில் வந்து என்ன சொன்னார்னா வந்து சக்ஸஸ் ஆகிட்டார். குரூப் 2வில் வந்து சக்ஸஸ் ஆகிட்டார். அப்போ சக்ஸஸ் ஆகிட்டு வந்து என்ன சொன்னான்னா இப்போ உத்தியோகம் பார்த்துட்ருக்காரு. குரூப் 2வில் சக்ஸஸ் ஆகி என்ன சொன்னான்னா இப்போ வருவாய்த்துறையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு பதவிக்கு போயிட்டார். அப்போ அந்த 8ஆம் இடத்தோடைய வலிமை என்ன செய்து 10ஆம் இடத்திற்கு லாபஸ்தானமாக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு பெரிய வெற்றியை வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அவருக்கு கொடுத்தது. இதெல்லாம் ரிசர்ச் தான். இந்த ரிசர்ச்சில் வந்து நிறையா இது வந்து இது வந்து எங்கள் குடும்பத்தை சுற்றிய ஜாதகமாகவே இருக்கும். என்னுடைய ஜாதகமே வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு வெற்றி ஜாதகமாக வந்து நான் அதுக்கு பிறகு வந்து சுதாரித்தேன். ஓ, நமக்கு இதில் தான் வந்து ஒரு பெரிய வெற்றி இருக்கிறதா அப்படின்ன பிறகு வந்து தெரிஞ்ச பிறகு நான் அதில் வந்து என்ன சொல்கிறேன்னா, எது நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி அப்படிங்கிறது, எது பலம், பலம் பலவீனம், பலத்தை வந்து என்ன சொன்னேன்னா நான் வந்து எந்த இடத்துல நமக்கு பலம் இருக்கிறதோ அந்த இடத்த வந்து நம்ம வந்து பிரயோகப்படுத்த படுத்த படுத்த கண்டிப்பாக நமக்கு என்ன சொல்கிறான்னா 100% வந்து வெற்றி வரும் என்பது இந்த வீடியோவை பார்த்த அனைத்து பேரும் புரிஞ்சுக்கிடுங்க. புரிஞ்சுக்கிட்டு குழப்பம் இல்லாமல் ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நிறையா விஷயங்களை நீங்கள் போட்டு குழப்பாதீங்க. இந்த மாதிரி வீடியோக்களை பார்த்து உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முதல்ல உங்கள் லக்கணத்தை வந்து நல்லா கணிக்க தெரிஞ்சுக்கிடுங்க. உங்களுடைய லக்கணத்தை வந்து நன்றாக கணிக்க தெரிஞ்சுக்கிடணும். உங்களுடைய லக்கணத்தை வந்து நீங்கள் நன்றாக கணிக்க தெரியவில்லை என்று சொன்னால் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது வந்து இன்றைய சாஃப்ட்வேர் வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு வழிகாட்டி, அதை நீங்கள் உயிராக நினைக்கக்கூடாது. வழிகாட்டியை போய் எப்படி உயிராக நினைக்கலாம்? வழிகாட்டி வழிகாட்டி தான். அந்த வழிகாட்டியை வைத்து வந்து நாம் தான் இலக்கடைய போகிறோம். வழிகாட்டி அங்கே தான் நின்றுக்கிடுவார். அதனால் சாஃப்ட்வேர் என்பது அது சொன்னதுதான். இல்லை எனக்கு இந்த கிரகம் இங்கே தான் இருக்குது, இது இந்த இந்த சாஃப்ட்வேரில் தான் நான் பார்த்துருக்கேன்னா அப்போ நீங்கள் அதை நம்பிக்கிட்டே கடைசி வரைக்கும் இருந்தேன்னு சொன்னேன்னா அந்த சாஃப்ட்வேரை வச்சு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இதுக்கெல்லாம் வந்து என்ன சொன்ன, எப்பயுமே கல்விக்கு இருவர், களவுக்கு ஒருவர். இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். கல்விக்கு இருவர் வேணும். அப்போ அந்த கல்விக்கு இருவர் வேணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அதை அப்ளை பண்ணணும், டிஸ்கஸ் பண்ணணும். இது சரிதானா அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணணும். அப்போ கல்விக்கு இருவர் தேவை, களவுக்கு மட்டும்தான் ஒருவர். அதனால் ராகு நின்ற இடத்திற்கு இடம் கொடுத்து, ராகு நின்ற இடத்திற்கு இடம் கொடுத்தவன் நீசமாக இங்கே இடம் உங்களை வந்து கர்மா வந்து என்ன சொல்றான்னா பிடிக்கக்கூடிய இடம். கேது நின்ற இடத்திற்கு உரியவன் நீசமாகின்ற இடம். கேது இருக்கின்ற இடத்திற்கு நீசமாகின்றவன், கேதுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடம் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு கொண்டு வரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இப்போ பேசிகிட்டு இருக்கிற நானே என்னுடைய தொழில் மூலமாகத்தான் பயங்கரமான உச்சத்திற்கு வந்தேன். என்னுடைய தொழில் மூலமாகத்தான் பயங்கரமான உச்சத்திற்கு வந்தேன். கோடிக்கணக்கான ரூபாய்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து கோடிக்கணக்கான ரூபாய்கள் பொருளாதார வலிமையை கொடுத்தது என்னுடைய 10ஆம் பாவம் தான். என்னுடைய 10ஆம் பாவம் தான் எனக்கு வந்து என்ன சொன்னான்னா கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் நேசமாகின்ற இடம். அப்போ நான் இவ்வளவு தூரம் கனவில் கூட வந்து நான் வந்து என்னுடைய பிறப்பால் நான் கனவில் கூட வந்து ஒரு விஷயத்தை நினைச்சே பார்க்கல. ஆனால் தொழில் என்று நான் வந்த பிறகு, ஜோதிடம் என்று சொல்லி எடுத்து சம்பாதித்த பிறகு அற்புதமான அபரிமிதமான வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஸ்பீச், ஒரு அறிவு, ஒரு தெளிவை கொடுத்தது. அந்த கேதுக்கு இடம் கொடுத்தவன் நீசமான இடம் வந்து என்ன சொல்றான்னா வந்து கடக வீடாக ஆன காரணத்தினால் இன்றும் வந்து என்ன சொல்றான்னா தொழிலில் வந்து என்ன சொல்ற ஒரு அற்புதமான வந்து என்ன சொல்றான் 2 ஆபீஸ், அதில் வேலைக்காரங்க, எல்லா வசதிகளும், 10 பேர் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து கொடுத்து 1ஆம் தேதி சம்பளம் போடக்கூடிய ஆதிபத்தியத்தை கொடுத்து எல்லோரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வந்து 10 குடும்பங்கள் நன்றாக இருப்ப அளவுக்கு வந்து வைத்தது என்னுடைய தொழில். அப்போ அதற்கு காரணம் கேதுவுக்கு இடம் கொடுத்த கிரகம் நீசமாகக்கூடிய இடம் 10ஆம் வீடாக இருப்பதனால் தொழில் மூலமாகத்தான் இவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்தது. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்திலும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய இந்த ராகு கேதுகளை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்த்து பலவீனம் என்ன பலம் என்ன என்பதை இந்த வீடியோவை பார்க்கின்ற காலத்தில் உங்களுக்கு தெரிந்துவிடும். கண்டிப்பாக வந்து என்ன சொன்ன நீங்கள் எல்லா செல்வங்களும் வளங்களும் பெற்று எப்பயுமே குடும்ப சமேதமாக எல்லாரும் நன்றாக இருக்கணும், குழந்தைகள் நன்றாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பூரண ஆசீர்வாதம் இன்னைக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன். என்ன காரணம்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இன்றைய பௌர்ணமி நாள் வந்து ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் வந்து இந்த வீடியோவை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து என்ன சொல்லலான்னு எனக்கு வந்தது. இதை எல்லாரும் பார்த்து தெளிவுற்று கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.